பெருமாவில் என்ன கடமைகள் இருந்தாலும் சிவனை வழிபடுபவர்களுக்கு அப்படின்ட்டு ஒரு சில கடமைகள் இருக்கத்தான் செய்யுது அந்த கடமைகளை நம்ம தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சிவபெருமானை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான ஒரு முறை அப்படிங்கிறது நீங்கள் வந்துட்டு தனியாக வந்துட்டு எங்கேயும் போய் பெரிய பூஜை புமஸ்காரம் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது உட்காந்த இடத்துலேயே அவரை மனசில் நினச்சிக்கிட்டு அவருக்கு மனசுக்குள்ளேயே நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு நம்ம சிவாயன்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தையானது உங்களுக்கு சிவ பூஜையை முடித்து தந்து விடும் அப்படின்னு இருக்கோம் கும்பிடுபவர்கள் அப்படின்ட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குன்னு சில அடிப்படை விதிகள் எல்லாம் இருக்கத்தான் அல்லது அடிப்படை கடமைகள் இருக்கத்தான் நம்ம சொல்லலாம் அப்படி என்ன அடிப்படை கடமைகள் அப்படின்னா பெரும்பாலும் சிவனடியார்கள் அல்லது சிவனை விரும்புபவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில எழுந்திரிச்சதுமே அவரோட நாமத்தை சொல்லி எந்திரிக்கிறது ரொம்பவே சிறப்பான நாளாக அன்னைக்கு அமைஞ்சு கொடுக்கும் கண் விழிக்கும் போதே நம்ம நீங்க எந்திரிக்கிறது ரொம்பவே சிறப்பானதா அதே போல காலையில எந்திரிச்சாச்சு அப்படின்னா எந்திரிச்சு குளித்து முடித்த பின்பு நெற்றி நிறைய நீர் பூசுவது தவறாமல் செய்யக்கூடிய கடமையாக இருக்க வேண்டும் ஏன்னா அதுதான் வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்றது அதனால் கட்டாயம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கணும் அதை பூசுறதுக்கு சங்கோஜப்படக்கூடாது நம்ம பூசணும் அப்படின்னா ஒருத்தர் இதை சொல்லுவாங்களே அதை சொல்லுவாங்களேன்னு யாரும் எதை பற்றி நினைக்கக்கூடாது கை நிறைய திருநீரை எடுத்து நெற்றி நிறைய பூசிக்கணும் உடல் முழுவதும் பூசிக்கலாம் தப்பு கிடையாது அது ஒரு ஆனந்தம் அதை வந்துட்டு நம்மளால மட்டும்தான் அனுபவிக்க முடியும் அதனால் எடுத்து அந்த திருநீரை பூசிக்கும் போதும் கூட நீங்கள் நம்ம சிவாயங்கர மந்திரத்தை சொல்லணும் இப்போ நம்ம சொல்ல போகிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒருமுறையாவது சிவன் அடியவர்களுக்கோ அல்லது சிவ பக்தர்களுக்கோ அன்னதானம் செய்து பழகுங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்குனாச்சு வந்துட்டு அன்னதானம் பண்ணி பழகுங்க சிவனடியாயும் பார்க்க முடியல சிவபக்தர்களையும் பார்க்க முடியல அப்படின்னா பசியால் வாடுற ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அவர்தான் சிவன் சொல்ல போனால் சிவன் சிவனடியாருக்கும் பண்ணல பக்தருக்கும் பண்ணல நேரடியாக சிவனுக்கே பண்ணுறீங்க அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது யாராவது பசித்த நபர்களுக்கு உணவை வாங்கி கொடுங்கள் அல்லது அடியார்களை உபசரியுங்கள் தான் நம்ம சொல்லிக்கிறோம் காலை மதியம் மாலை இரவு இந்த மாதிரி எத்தனை வேலைகள் உங்களால முடியுதோ அத்தனை வேலையும் சிவபூஜை பூஜை பண்ணுங்க சிவ பூஜைன்னு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா மனசுல அவரை நினச்சிக்கிட்டு நம்ம சிவாயின் சொல்றதே சிவபூஜை தான் முடியாதவங்க அப்படி பண்ணிக்கலாம் முடிஞ்சவங்க வீட்டில் சிவன் படம் இருக்கு சிவலிங்கம் வச்சிருக்கீங்க இல்ல சிவனை குறிக்கக்கூடிய பொருட்கள் ஏதாச்சும் இருக்குன்னா அதை வச்சு நீங்க முறையாக வந்துட்டு மந்திரங்கள் ஓதி பாடல் பாடி அதுக்கு பூமாலைகள் எல்லாம் இட்டு முடிஞ்சால் நைவேத்தியம் படைச்சி சிவ பூஜையை பண்ணலாம் இது நான்கு காலம் பண்ணணும்னு கிடையாது ஏதாவது ஒரு காலம் உங்களால் பண்ண முடிஞ்சாலும் சிவ பூஜையை பண்ணி பழகுங்க அதே போல் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கும் இதை பழக்கி விடுங்க அந்த ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த குழந்தைகள் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு சுய கட்டுப்பாடானது இருக்கும் இறைவன் மீது இருக்கின்ற பக்தியானது அவர்களை நல்ல வழியில் வழி செல்லும் அப்படிங்கிறனால தான் சொல்கிறோம் சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு சிவ பூஜை பண்ணுறதை கற்றுக் கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கட்டாயம் சிவனடியார்களோ சிவபக்தர்களோ அவரோட திருவிளையாடலவோ அல்லது அவரோட மந்திரத்தவோ நம்மளுக்கு தெரியாத ஒரு நபருக்கு உபதேசம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் எங்கயாச்சும் போயிட்டு இருக்கோம் பேசிட்டு இருக்கோம்னா அவங்க கிட்ட அந்த திருவிளையாடலை பத்தி எடுத்து சொல்லலாம் அல்லது அவரோட மகிமைகளை பத்தி எடுத்து சொல்லலாம் அது வந்துட்டு ஒரு சிவனடியாருக்கோ அல்லது சிவனை விரும்புபவர்களுக்கு அடிப்படையான கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு அதே போல் நீங்கள் வேலை செய்கிற நேரத்தை தவிர மீறி உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்குதுன்னா மனதில் வந்து நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அது உங்களை ரொம்ப நெறிப்படுத்திக்கிட்டே இருக்கும் எதுவும் சிந்திக்கிறதுக்கு இல்லை செயல்படுறதுக்கு இல்லைன்னா தவறான எண்ணங்கள் நமது மனதில் உதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால அந்த தவறான எண்ணங்கள் வராமரிப்பதற்காக நம சிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க வேறு சொன்ன எல்லா கடமைகளையும் நம்ம சரியா செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது கட்டாயம் நம்ம வாழ்க்கையானது ஒரு நெறிமுறைப்படுத்தப்படும் அப்ப நெறிமுறை ஆகுது அப்படிங்கும்போது சிவன் மீலை நம்ம கொண்ட அளவற்ற பக்தியானது மேலும் மேலும் நமக்குள் மெருகேறி சிறந்த நிலையை அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது சிவனடியார்களும் சிவன் விரும்பிகளும் கட்டாயமா வந்துட்டு இந்த கடமைகளை தவறாது செய்யும் பொழுது உங்களது மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியிட்டு கூற முடியும்